இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை விசுவாசம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுது, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். அதாவது நாங்கள் தரிசித்து நடக்கிறதில்லை. அதாவது நாங்கள் எந்த ஒரு காரியத்தையுமே கண்டு அதை நம்புகிறதில்லை. உண்மையில் நாங்கள் தேவனை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் தேவனை கூட நாங்கள் இன்று வரை கண்டதில்லை. ஆனால் தேவன் உண்டென்று சொல்லி விசுவாசித்து நடக்கிறோம். வேதாகமம் சொல்லுகிறது, கண்டு நம்புகிறவர்களை விட காணாமல் நம்புகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி. அதாவது நாங்கள் தேவன் உயிரோடு இருந்த காலத்தில் அவரோடு கூட இருந்து அவரை பார்த்து நாங்கள் நம்பவில்லை. தேவன் உயிரோடு எழும்பினார் என்பதை தற்காலத்தில் விசுவாசித்து நடக்கிறோம். தேவனுடைய வார்த்தைகள் வல்லமை உடையது என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்படி நாங்கள் விசுவாசிக்கிறதுனால அந்த விசுவாசம் எங்களை நடத்துகிறது, அந்த விசுவாசம் எங்களை ரட்சிக்கிறது. நாங்கள் எல்லா காரியமாக இருந்தாலுமே கண்டு நம்புகிறவர்கள் அல்ல. வேதாகமம் சொல்லுகிறது, நீங்கள் காணாததை நம்புங்கள், அப்பொழுது அது வருவதற்கு பொறுமையோடே காத்திருப்பீர்கள் என்று சொல்லி. ஆகையால நாங்கள் எதையுமே தரிசித்து நம்புகிறவர்கள் அல்ல, விசுவாசித்து நடக்கிறோம். உண்மையில் நடந்தால் நம்புவேன் என்கிறது அல்ல, நான் நம்புவதால் அது நடக்கும் என்று சொல்லுவதுதான் விசுவாசமாக இருக்கிறது. நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை தேவன் மேலே வைக்கும் பொழுது, கண்மூடித்தனமான ஒரு விசுவாசத்தை வைக்கும் பொழுது எங்களின் விசுவாசத்தை தேவன் கனப்படுத்துவார். ஆகையால நாங்கள் தரிசித்து நடக்கிறவர்கள் அல்ல, விசுவாசித்து நடக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆகையால விசுவாசிப்போம், விசுவாசித்ததை தேவன் நடத்தி காட்டுவார். Have a hopeful day.